ஒரு படியாம் பச்சரிசி உலையில் அள்ளி போடு, உமையவளின் படையலுக்கு நிறைஞ்ச மனசோடு. கருப்பட்டியும் முந்திரியும் கச்சிதமா போடு, கருமாரி பசியடங்க ஆக்கு பொங்கச்சோறு. அவ வாசம் முன்னால நம்ம பொங்க வச்சாலே நம்ம வீட்டுக்குள்ளார வந்து குந்த வைப்பாளே, கருமாரியம்மா வரம் கொடுப்பாளே. இருபடியாம் பச்சரிசி அரிசி அரிசி போடு, இருக்கங்கட்டி மாறிக்கின்னே ஆக்கு பொங்க சோறு. காஞ்சிபுரம் கரும்புச்சாறு கல்கண்டு போட்டு வாஞ்சையுள்ள ஆத்தாளுக்கு வடிச்சு போடு சோறு. பசி என்று சொல்வாளே பரிமாறு அன்பாளே, அவ உண்ட பின்னாலே நல்வாக்கு சொல்வாளே, கருமாரியம்மா வரம் கொடுப்பாளே. முப்படியாம் பச்சரிசி முறையுடனே போடு, முக்குடாரி அம்மனுக்கு மூணு கவலை சோறு. மூட்டி வச்ச நெருப்புக்குள்ளே வேகும் பொங்கச்சோறு, போட்டு வச்ச கோரிக்கை போல் கொதிக்கிறத பாரு. சூடு அடங்கு முன்னாலே இலை போடு என்பாளே, அந்த மாரியம்மாவே மனமாற உம்பாளே, கருமாரியம்மா வரம் கொடுப்பாளே. ஒரு குடமாம் பால் எடுத்து வேப்பங்கொழுந்து போட்டு வெட்டு வாழ அம்மனுக்கு மேனியில ஊத்து. ஆயக்குல மாயனிடம் பாலமுது கேட்டு தாயமங்கலம் மாரியம்மா மனங்குளிர ஊத்து. வடகாசி செவ்வாது தென்காசி பன்னீரு தினம் பூசும் தாயாரு அவ கோலத்தை பாரு, முத்து மாரியம்மா வரம் கொடுப்பாளே. இருகொடமாம் பால் எடுத்து கருணை மனு போட்டு இசக்கியம்மா திருமுடிக்கு புனித நீராட்டு. தழும்பி வரும் பால் குடத்தை தலகுளிர தூக்கு, துர்க்கையம்மா திருமுடிக்கு புனித நீராட்டு. கருணாகரி மேலே துளிப்பால் விழுந்தாலே சிலையான பின்னாலே சிலுத்தாடுகின்றாளே, முத்து மாரியம்மா வரம் கொடுப்பாளே. மூணு குடம் பால் எடுத்து பட்டு வடம் போட்டு காரக்கொடி குப்புடையா மேனியில ஊத்து. பாண்டியம்மா பால் குடத்துல வேப்பமாலை போட்டு படை வீட்டு அம்மனுக்கு பரிவுடனே சாத்து. அவ கோவக்காரிதான் மனங்கொல்லி மாறிதான், நீராடி முடிஞ்சதும் மனம் மாறும் தாயிதான், முத்து மாரியம்மா வரம் கொடுப்பாளே. ஒரு தோட்ட மறிக்கொழுந்து அம்மனுக்கு பறிச்சு மல்லிகைப்பூ சேர்த்து கட்டி மணிக்கழுத்தில் செலுத்து. மாமதுர மல்லிகைய மணமணக்க பறிச்சு திருக்கடவூர் அபிராமி திருக்கழுத்தில் செலுத்து. வேற்காட்டு சாலையில் வயக்காட்டு ஓரத்தில் அலைந்தாடும் முல்லைகளை பறிப்போமா பெண்டுகளை, முத்து மாரியம்மா வரம் கொடுப்பாளே.
இரு தோட்டம் ஜாதி மல்லி பக்குவமாக பறித்து பத்திரகாளி மேனியில் அக்கறையா சாத்து. சங்கு வெள்ள சாதி முல்ல சமயபுரம் வழக்கு திருக்கடலூர் அபிராமி திருத்தமாக செலுத்து. அங்காள அகிலாண்ட ஈஸ்வரி அவ சூட பூமுடி, அங்காள ஈஸ்வரி தருவாளே நல்கதி, முத்து மாரியம்மா வரங்கொடுப்பாளே. மூணு தோட்டம் அடுக்கு மல்லி முத்து போல பறித்து மூகாம்பா வாசலுக்கு எடைக்கு எடை செலுத்து. செம்பகத்து அருவியோடு செவ்வரளி வளர்த்து முண்டகத்து கன்னியம்மா கொண்ட சூட கொளுத்து. கற்பூரம் கட்டையில் கருமேனி வேர்க்கையில் உருகாத நெஞ்சமில்ல, அவ கருணை என்ன சொல்ல, முத்து மாரியம்மா வரங்கொடுப்பாளே.